ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் அன்றாடம் வீட்டு வேலைகளில் நான் ஃபாலோ பண்ணுற சில டிப்ஸை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன், அழுகின வாழைப்பழம் ஏதாவது இருந்துன்னா அதை தூக்கி வேஸ்ட்டில் போட்டுறாதீங்க. நல்லா அழுக்காக இருக்கிற சிங்கில் அந்த வாழைப்பழ தோலோடையே அந்த வாழைப்பழத்தை வச்சு அந்த சிங்கு ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணியால் கழுவி விட்டாலே போதும், சூப்பராக அந்த அழுக்கெல்லாம் போய் பளிச்சுன்னு சிங் ஆயிரும். சோப்பு எதுவும் போட்டு கழுவணும்னு வேண்டாம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் டூ, என்ன தான் நம்ம டீ வடிகட்டியை சோப் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவுனாலும் அந்த டீ தூளோட கரை வந்து படிஞ்சு அழுக்காக தான் இருக்கும். அந்த அழுக்கு ஈஸியாக போகணுன்னா ஃப்ளேமை வந்து லோவாக வச்சுட்டு ஒரு முப்பது செகண்ட் முப்பது செகண்ட் ரெண்டு பக்கமும் தீயில காமிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா பாத்திரம் கழுவ சோப் போட்டு நீங்கள் கழுவுனீங்கன்னா அந்த கரை போய் சூப்பராக பளிச்சுன்னு ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ, ஜூஸ் பிழிஞ்சிட்டு லெமன் தோலை வந்து நீங்கள் தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி ஒரு ஜிப்லா கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு இந்த லெமன் தோலை நம்ம யூஸ் பண்ணலாம். வெஜிடபிள் கட்டிங் போர்டில் நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம கட் பண்ணும்போது வாழைக்காய் வாழைப்பூ எல்லாம் கட் பண்ணும்போது கழுவுனாலும் கூட அந்த கரை வந்து கருப்பாக அதில் படிஞ்சு இருக்கும். அதுக்கு அந்த கட்டிங் போர்டு ஃபுல்லாக ஃபஸ்ட்டு தூளுப்பை தூவி விட்டுக்கிட்டு இந்த லெமன் தோலை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு கழுவிக்கோங்க. அதுக்கப்புறமா சோப் போட்டு நீங்கள் கழுவுனீங்கன்னா அந்த கரையெல்லாம் இருந்த அடையாளமே தெரியாமல் போயிருக்கும். கட்டிங் போர்டு வந்து சூப்பராக பளிச்சுன்னு ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர், நம்ம மீன் கழுவுனதுக்கு அப்புறமா என்ன தான் சோப் போட்டு கழுவுனாலும் அந்த மீனோட ஸ்மெல் வந்து கையில் லைட்டாக இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்படி இல்லாமல் இருக்க நீங்கள் லெமன் தோலை வச்சு ரெண்டு கையிலையும் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா கழுவுனீங்கன்னா அந்த மீனோட ஸ்மெல் வந்து கொஞ்சமும் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபைவ், ஃபிஷ் ஃப்ரைக்கு சிக்கன் ஃப்ரைக்கெல்லாம் நம்ம கையால் மசாலா அப்ளை பண்ணும்போது கையில் வந்து அந்த மசாலாவோட எரிச்சல் வந்து அதிகமாக வ இருக்கும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கையை நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை ரெண்டு கையிலையும் நல்லா அப்ளை பண்ணிங்கன்னா அந்த கை எரிச்சல் வந்து இருக்காது. பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் சிக்ஸ்,
லெமன் எடுத்துக்கோங்க. அதில் கிராம்பை அந்த மொட்டோடையே குத்திக்கோங்க. நான் ஒரு நாலு கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குத்திக்கோங்க.
இதை ஃப்ரிட்ஜில் ஏதாவது ஒரு ஓரத்தில் அப்படியே வச்சுருங்க.
இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது ஃப்ரிட்ஜில் வந்து எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் செவன், நீங்கள் ஒருவேளை பச்சை மிளகாய் நிறைய வாங்கிட்டீங்கன்னா அதை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். ஒரு மாதம் ஆனாலும் கூட அந்த பச்சை மிளகாய் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு பச்சை மிளகாயில் அழுகுன மாதிரி பழுத்த மாதிரி இருக்கிற பச்சை மிளகாவை தூக்கி போட்டுருங்க. அதோட காம்பெல்லாம் எடுத்துட்டு ஒரு ஈரம் இல்லாத பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா பச்சை மிளகாய் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு மாதம் ஆனால் கூட அந்த பச்சை மிளகா வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Tips எல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.